கார் டிரைவ் பண்ணுறது உங்களில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பேஷனேட் விஷயமா இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லாங் டிரைவ் நிறைய நேரம் அடிக்கடி கார் அதிகமாக ஓட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லெக் பெயின் வருதுன்னு சொல்லுவாங்க. முட்டு வலிக்குது, கால் வலிக்குது. அது என்ன ரீசன் இருக்குல்லன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புவர் போஸ்டர். ஸோ சரியான முறையில் நம்ம என்ன செய்யணும், ப்ராப்பராக உட்காராமல் பேக் சப்போர்ட் இல்லாமல் உட்காந்துருந்தா கூட என்ன செய்யலாம், டிஸ்க் ப்ராப்ளத்தினால காலில் வலி வரலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் ஓட்டுவாங்க, பிரேக் எடுக்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது காலில் உள்ள ரத்த ஓட்டங்கள் வந்து மேலே போகாது. ஸோ வந்து ஒரு வீனஸ் இன்சஃபிஷியன்சி, நம்ம ரத்த ஓட்டங்களில் வந்து என்ன செய்யும், ஸ்டாக்னேஷன், பிளட் தேங்கின்னு சரியாக சர்க்குலேஷன் இல்லாமல் அதனால பெயின் வரலாம். இன்னும் சில பேர் உட்கார்ந்த இடத்துல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த சீட்டில் உட்காந்துருப்பாங்க பிடிமானத்தோட. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷியாட்டிக் நர்வ் அப்படிங்கிற ஒரு நர்வ் வந்து நமக்கு பின்னால் ஹிப்பில் இருக்குது. அது கம்ப்ரஸ் ஆகும்போது என்ன செய்யலாம், இந்த மாதிரி கால் வலி வரலாம். ஸோ வந்து நமக்கு வந்து கால் வலி இல்லாமல் டிரைவ் பண்ணி நிறைய நேரம் நம்ம ஜாலியாக ஓட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்டான போஸ்டரை பண்ணுங்கள், கரெக்டான இடைவெளியில் உங்கள் சீட்டிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், இடையில இடையில பிரேக் எடுத்துட்டு காலை கொஞ்சம் அசைச்சு எக்ஸசைஸ் பண்ணிங்க, அடிக்குவேட் ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி குடிச்சிட்டு போகும்போது என்ன செய்யலாம், ஃப்ரீக்வெண்ட் பிரேக் எடுத்து போனீங்கன்னா கால் வலி முட்டு வலி இல்லாமல் நிறைய நேரம் நீங்கள் கார் ஓட்டலாம்.